ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். இன்னைக்கு இப்போ இங்க மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ராசினா அது மேஷம் தாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற கோச்சார கிரக நிலைகள் அப்படி. இன்னைக்கு தேதியில சூரியனும் சூரியனை சுத்தி வர்ற கிரகங்களும் பூமியில இருந்து பாக்குறப்போ எந்த ராசி நட்சத்திரத்துல இருக்குதுன்னு கணக்கு வச்சு அதோட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் எடுக்கிறது தாங்க கோல்சாரம்னு சொல்லக்கூடிய இந்த கோச்சாரம். இதுல ஒவ்வொரு கிரகமும் மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் உள்ள பன்னெண்டு ராசிகளையும் கடந்து ஒரு சுத்து முடிக்க வேற வேற வேகம் எடுத்துக்கோங்க. அதுல முக்கியமான கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. ஏன் இந்த நாலு கிரகம் ரொம்ப முக்கியம்னா, இந்த கிரகங்கள் ராசி மண்டலத்தை ஒரு முறை சுத்தி வர்றதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கும். அதாவது குரு ராசி மண்டலத்தை சுத்தி வர ஒரு வருஷமும், ராகு கேது ஒன்றரை வருஷமும், சனி ரெண்டரை வருஷமும் எடுத்துக்குங்க. இந்த நாலு கிரகங்களுடைய கோச்சார நிலைகளும் ஒரு ராசிக்கு சரியா இருந்துட்டாலே அந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் தான். அப்படி ஒரு ஜாக்பாட் நிலையில தான் இப்போ மேஷ ராசி இருக்குங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஜனவரி மாதம் மேஷ ராசிக்கு சனி அவருக்கு ரொம்ப உகந்த இடமான பதினோராம் வீட்டுல, அதாவது உபஜயஸ்தானமான லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி வந்தும் ராசியிலேயே இருந்த ராகுவாலையும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் ராசிக்குள்ள வந்த குருவாலையும் பதினோராம் வீட்டு சனி தரும் யோகத்தை மேஷ ராசிக்காரங்க அனுபவிக்கிறதுல சில தடைகள் இருந்துச்சுங்க. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த ராகு கேது பெயர்ச்சியால ராகு மேஷ ராசியை விட்டு நகர்ந்து உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீடான மீன ராசிக்கு போனதுனால பாதி ரிலீஃப் கிடைச்சது. அத்தோட சேர்த்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் நடந்த குரு பெயர்ச்சியால ஜென்ம குருவா சாதகமற்ற பலனை கொடுத்துட்டு இருந்த குருவும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு நகர்ந்துட்டதுனால உங்களுக்கு குரு பலனோட சேர்த்து முழு ரிலீஃபும் கிடைச்சிருக்குங்க. இப்போ மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிற சனி சகல விதத்திலையும் லாபத்தை தந்துட்டு இருக்காருங்க. சனி இருக்கிறது அவரோட ஆட்சி வீடான கும்பமும் அதோட உபஜய வீடுங்கிறதுனால நீங்க எந்த காரியத்துல இறங்கினாலும் வெற்றி நிச்சயங்க. தொழில் லாபம், வேலையில இன்கிரிமெண்ட் போன்ற நல்ல விஷயங்களை சனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் தருவாருங்க. ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிற ராகுவும் ஆறுல இருக்கிற கேதுவும் சனி மாதிரி பெருசா கொடுக்கலனாலும் ஓரளவுக்கு நல்லது செய்வாங்க. முக்கியமா கடன் பிரச்சனையினால தூக்கம் இல்லாம தவிச்சிட்டு இருந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு கடந்த ஆறு மாசமா நல்ல நிம்மதியான தூக்கத்தையும் கொடுத்து கடனையும் அடைக்க வழிகாட்டியிருக்காருங்க. வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அடுத்த மூணு மாசத்துல நல்ல தகவல் கிடைக்குங்க. இன்சூரன்ஸ் மூலமா சிலருக்கு லாபங்கள் உண்டுங்க. கடைசியா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு குரு பலத்தை தந்துட்டு இருக்கிற குருவால எல்லா வகையிலும் பணவரவு அதிகரிக்குங்க. அசுப செலவுகள் குறைஞ்சு சுப செலவுகள் நடக்கிற காலகட்டங்க இது. வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை செய்யக்கூடிய சுப விஷயங்களான திருமணம் செய்யறது, வீடு கட்டுறது மாதிரியான சுப காரியங்களை இப்ப நீங்க தொடங்குனீங்கன்னா எந்தவித தாமதமோ தடையோ இல்லாம சிறப்பா நடத்தி தரக்கூடிய கிரக அமைப்பு இப்ப மேஷ ராசிக்கு இருக்குங்க. மேஷ ராசிக்காரங்க இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்களை அடுத்த ஒரு பயனுள்ள பதிவுல சந்திக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.